பெஞ்சல் புயல் விழுப்புரம் மாவட்டத்தில் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தியது. மக்கள் இயல்பான வாழ்க்கைக்கு திரும்ப முடியாமல் இருந்தனர். நிவாரண உதவிகளைப் பெற்றேனா என்ற கேள்வியும், வெள்ளத்தால் ஏற்பட்ட நஷ்டங்களுக்கு உரிய முறையில் அரசு கவனம் செலுத்தியதா என்ற சந்தேகமும் மக்கள் மனதில் இருந்தது. அப்போது அமைச்சர் பொன்முடி விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு கிராமத்தை பார்வையிடச் சென்றார். மக்களிடமிருந்து நேரடியாக புகார்களை பெறாமல் தனது காரிலிருந்தே மொத்தச் சூழலையும் ஆய்வு செய்தார். இதனால் மக்கள் அதிருப்தியடைந்து அவரது மீதும் அதிகாரிகளின் மீதும் சேறு வீசினர். சேறு வீச்சு மக்களின் மெல்லிய ஆதங்கத்தின் பெரும்பரிமாணம். சேறு வீச்சு ஒரு யதார்த்த அடையாளமாக விளங்குகிறது. இது வெறுப்பின் அல்லது ஒரே நேரத்தில் முடிவில்லாத ஆதங்கத்தின் வெளிப்பாடாகும். இருவேல்பட்டு மக்கள் தங்களின் உரிமைகளை கோரியதற்கான மிகக் குறைந்த முனைப்பாக இந்தச் செயலை செய்தனர். மக்களின் கோபம் தனிப்பட்டவர்களை நோக்கியது அல்ல, அது தங்களை மறந்து விடுவதற்காக அரசுக்கு எதிரான ஒரு பிரகடனம். நிவாரண உதவிகள் தரப்படாததனால் ஏற்பட்ட மன அழுத்தத்தின் ஓர் உருவகமாக சேறு வீச்சு பார்க்கப்பட்டது. அரசின் செயல்முறை சட்டம் மற்றும் ஒழுங்கு மீறலா? சம்பவத்துக்கு பின்னர் இருவேல்பட்டு மக்களை அடக்குமுறையில் போலீசார் கைது செய்தனர். இது பல்வேறு கோணங்களில் விமர்சனங்களுக்கு ஆளானது. பெண்களுக்கான அடிப்படை உரிமை மீறல். வீடியோ காட்சிகளில் காவல்துறை ஆய்வாளர் ஒரு பெண்ணின் கைகளை பிடித்து இழுத்து கொண்டு செல்வது தெளிவாகத் தெரிகிறது. பெண்களை கைது செய்யும்போது மகளிர் காவலர்கள் இருக்க வேண்டும் என்ற சட்டம் மீறப்பட்டுள்ளது. இது மனித உரிமை மீறலாகவும் பார்க்கப்படுகிறது. தகுதிக்குரிய நடவடிக்கைகளின் அற்றைமை. மக்களை அடக்குமுறையில் கைது செய்வதற்கு பதிலாக அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் தேவைகளை தீர்ப்பது கூடுதல் பயனளிக்கும் முறையாக இருந்திருக்கும். மக்கள் எதிர்ப்பின் அடிப்படையில் அரசு செயல்பட்டால் எதிர்ப்புகள் குறைவாக இருக்கும். மக்களின் மீது பழிவாங்கும் அணுகுமுறை. செருப்பால் அடித்த விவகாரத்தில் காணப்பட்ட பழிவாங்கும் செயல்கள் தற்போது மீண்டும் சம்பவமாகியிருக்கிறது. இது அரசு மீதான மக்களின் அவநம்பிக்கையை அதிகரிக்கின்றது. அண்ணாமலைவின் கண்டனம் அரசியல் கோணங்களில் இதன் தாக்கம். பாஜக தலைவர் அண்ணாமலை தனது கருத்துக்களை மிக கடுமையாக வெளியிட்டுள்ளார். அவர் குறிப்பிட்டுள்ள சில முக்கிய புள்ளிகள். திமுக அரசின் செயல்திறன் குறைபாடுகள். நிவாரண நடவடிக்கைகளில் தமக்கு செயல்திறன் இல்லாத அரசை குற்றம் சாட்டியுள்ளார். மக்களின் கோபம் திமுக அரசின் மீது மட்டுமல்லாமல் முழு நிர்வாகத்தின் மீதும் இருக்கிறது என்றார். அதிகார வன்முறை. மக்களை அடக்குமுறையாக துன்புறுத்துவது ஜனநாயக அடிப்படைகளுக்கு மாறானது. மக்களுக்கான அரசின் பொறுப்புகளை உணராமல் அவர்களை தண்டிக்க முயற்சிக்கிறார்கள் என்றார். அரசியல் பாகுபாடுகள். அண்ணாமலை இதனை அரசியல் சதியாக குறிக்கிறார். இதன் மூலம் பாஜக மக்களிடையே அதிக ஆதரவை பெற முயற்சி செய்யலாம். இந்த சம்பவம் சமூகத்தில் ஒரு பெரிய பிளவினை உருவாக்கியுள்ளது. மக்களின் உரிமைகள் மதிக்கப்படவில்லை என்பதால் அவர்கள் அரசின் மீது மேலும் கேள்வி எழுப்பலாம். பொதுமக்கள் போராட்டங்கள் அதிகரிப்பு. இது போன்ற சம்பவங்கள் மக்கள் போராட்டங்களுக்கு இழுத்துச் செல்லும் வாய்ப்பை அதிகரிக்கின்றன. அதிகார துஷ்பிரயோகம் குறித்து பிரச்சாரங்கள். சமூகத்தில் அரசின் மீது எதிர்மறையான கருத்து பரவலுக்கு உள்ளானது. சமூக, அரசியல் மற்றும் சட்டரீதியான விளைவுகள். இச்சம்பவம் பல பரிமாணங்களில் முக்கியமானது. மக்களின் எதிர்ப்புகளுக்கு அரசு சரியான பதிலளிக்காதால் இவை சமூக ஒழுங்குக்கு எதிரான விளைவுகளை உருவாக்குகின்றன.
அரசியல் அலைகள். இந்த விவகாரம் எதிர்க்கட்சிகளின் அரசியல் ஆதாயத்துக்கான ஓர் தகுதியான கருவியாக மாறியுள்ளது. சட்டப் பிரச்சினைகள். பெண்களை சட்டத்திற்கு மாறான முறையில் கைது செய்தமை சட்டரீதியான வழக்குகளுக்கு வழிவகுக்கும். சேறு வீச்சு சம்பவம் மக்கள் மனதின் அதிருப்தி மட்டுமல்ல, சமூக நீதியின் தேவை குறித்த கோஷமாகும். ஒரு ஜனநாயகத்தில் மக்கள் எதிர்ப்புகள் நேர்மறையாக பயன்படுத்தப்பட வேண்டும். அடக்குமுறை மற்றும் அதிகார வன்முறை இதத்திற்கு பொருத்தமற்றது. தமிழக அரசு தமது செயல்பாடுகளை மீண்டும் ஆராய்ந்து, மக்கள் நலன்களை முன்வைத்து நடந்து கொள்ள வேண்டும். மக்கள் எதிர்ப்புகளை பொருளாதார மற்றும் சமூக முன்னேற்றங்களுக்கு பயன்படுத்த முடிந்தால், இதுபோன்ற சம்பவங்கள் மறுமுறையாக நிகழாமல் தடுக்கலாம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.